நிறைய பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து வேலை மிச்சம், பிள்ளைங்கள பராமரிக்கிற வேலை மிச்சம் அப்படிங்கிற காரணத்தினால நிறைய தாய்மார் என்ன செய்கிறாங்க, சின்ன சின்ன குழந்தைகள், இப்போ வளர்ந்து வர்ற குழந்தைங்க கையில் மொபைலை கொடுத்துட்றாங்க. மொபைலை கொடுத்தோன்னா அதுங்க என்ன செய்யுது, கேம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு கண்ணை நல்லா உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு அந்த செல்லில் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் அந்த செல்லுலேயே அதுங்க பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படி உள்ள குழந்தைகளை நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாலோ, ஒரு மேரேஜுக்கோ ஒரு சேர்ச்சுக்கோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் அந்த மொபைலை தான் கேட்குதுங்க. கேட்டிங்களா? அதனால அந்த குழந்தைங்கள அடித்து அநியாயம் பண்ணும்போது அதுக்கு மனநலம் பாதிக்கப்படும். செல்லை பார்க்குறது ஒரு விதம் மனசை பாதிக்கப்படும். இரண்டாவது அதுங்களை அடிக்கிறதன் காரணமாக மனசு பாதிக்கப்படும். அதனால் அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன், சின்ன குழந்தைங்க கையில் செல்ஃபோன் கொடுக்காதீங்க. சாப்பிட அடம் பிடிக்குது கொடுக்குறேன், ஸ்கூலுக்கு போக அடம் பிடிக்குது கொடுக்குறேன், மற்ற மற்ற ஜோலிக்கு அடம் பிடிக்குது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. கண் பார்வை கெட்டு போகும், மனநலம் பாதிக்கப்படும். சின்ன குழந்தைகளுக்கு நிறைய நரம்புகளுக்கெல்லாம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.